நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலம் யமன் தேசத்திலிருந்து சஹாபிகள் வந்து இறங்கியிருக்கிறார்கள் மதீனாவிலே. யமனிலிருந்து வந்திருக்கிறார்கள். அபூ மூசல் அஷ்அரியினுடைய தலைமையிலே வந்து இறங்கியிருக்கிறார்கள். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்க வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கான உணவு ஏற்பாடுகளையும் நபியே செய்கிறார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழை, ஏழையாக வாழ்கிறேன் என்கிறார்கள், ஏழையாக வாழ பிரியப்படுகிறேன் என்கிறார்கள், ஏழைகளுடனேயே நான் இருக்க பிரியப்படுகிறேன். அதோடு நிறுத்தல்ல, நான் மௌத்தா போனா என்னை ஏழைகளின் கூட்டத்தில் எழுப்புன்னு கேட்கிறாங்க. ஆனால் அவர்கள் கொடுத்த அளவிற்கு உலகத்தில் யாரும் கொடுக்கவில்லை. என்ன ஏழ்மை அது எனக்கு தெரியவில்லை. பல நாள் சாப்பிடாமல் இருக்கிறார்கள் பெருமானார், பல நாள் சாப்பிடவில்லை. நபி ஒருவருக்கு கொடுத்தார், நபி ஒருவருக்கு கொடுக்கிறார்கள். அவர் வாங்கினார். வாங்கிவிட்டு ஊருக்கு வருகிறார். அஸ்லம் கூட்டத்தை சார்ந்த மனிதர். பெருமானார் அவருக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க, அன்பளிப்பு. பெருமானாருடைய வீட்டு நிலை ஹதீஸ் சொல்லும், சில நாள் தொடர்ந்து சாப்பிடுவதற்கு வீட்டில் வகை இல்லை, வீட்டிலே உணவு இல்லை. ஆனால் அந்த தோழருக்கு கொடுக்கிறார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் தன் கூட்டத்தில் வந்து சொன்ன வார்த்தை ஹதீஸ்ல பதிவாகும், யா அஸ்லம் அஸ்லிமு. அஸ்லம் கூட்டமே, அவர் கூட்டத்தை கூப்பிட்டு சொல்றாரு, எல்லாரும் இஸ்லாத்துக்கும் ஈமானுக்கும் வந்துருங்கப்பான்னார். அந்த கூட்டத்தை பூரா கூப்பிட்டு எல்லாரும் ஈமானை ஏத்துக்கங்க, இஸ்லாத்துக்கு வந்துருங்க. இன்ன முஹம்மதன் அஅதா லா யுக்ஷா அலைஹில் ஃபாகா. பெருமானார் நம்ம எல்லாருக்கும் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பல தலைமுறைகள் வரையிலும் இனிமேல் வறுமையின் பயம் நமக்கு இல்லைன்னாராம். ஒரு தனி நபருக்கு கொடுக்கல, சமுதாயத்தையே கூப்பிடுகிறார். அவர் வாழ்ந்த சமூகத்தை கூப்பிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அன்பளிப்பு தந்திருக்கிறார்கள், இனிமேல் வறுமையை பத்தி நம்ம பயப்பட வேண்டியதில்லை, அவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க, எல்லாரும் ஈமானுக்கு வாங்கன்னு கூப்பிட்டார். இது வரலாற்றில் வருகிற செய்தி. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிற அந்த இடம் இருக்குது பாருங்க, உலகமே வியந்து பார்த்தது, உலகமே வியந்தது. புத்தாடையை கொடுக்கிறாங்க, ஆடை அணிஞ்சு வந்திருக்காங்க, புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்க. நபித்தோழர் ஒருவர் அதை பார்க்கிறார். எல்லா சஹாபிகளும் நாயகமே இந்த ஆடையில் அழகாக இருக்கிறீர்கள் என்று வாழ்த்துகிறார்கள். அண்ணலாருக்கு அன்பளிப்பாக வந்த ஆடை, இந்த ஆடையில் தாங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள் என்று வாழ்த்துகிறார்கள். இந்த ஹதீஸையும் இமாம் புகாரியே எழுதுகிறார். நபித்தோழர் ஒருவர் சபை முடியும் நேரத்தில் சொன்னார், இந்த ஆடை அழகு என்று எல்லோரும் போற்றும் போது யா ரசூலல்லாஹ் அந்த ஆடை தாங்கள் எனக்கு தந்து விடுங்களேன் என்கிறார்.
எல்லோருமே இந்த ஆடை அழகு, இதில் தாங்கள் அழகாக இருக்கிறீர்கள், அன்றைக்கு தான் அந்த ஆடை அணிந்து வந்திருக்கிறார்கள், எனக்கு தந்து விடுங்களேன் என்கிறார். மொத்த தோழர்களும் அவரை கொஞ்சம் பார்வையால் முகம் சுளிக்கிறார்கள். என்னப்பா பெருமானார் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, ஹாப்பியா இருக்கிறாங்க, அந்த ஆடையை உடுத்துவதில் எவ்வளவு அழகா இருக்கிறாங்க, இப்போ போய் நீ கேட்கிறாயப்பா, பெருமானார்ட்ட கேட்டு இல்லைன்னு சொல்றதே இல்லை. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன வார்த்தை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒன்று கேட்கப்பட்டும் இல்லை என்று சொன்ன வார்த்தை என் காதில் கேட்கவே இல்லை. Allah நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஒரு ஏழையின் வாழ்க்கை இது. பெண்ணம் பெரிய பணக்காரர் இல்லை நபி, ஏழை என்கிறார்கள் தன்னை. ஆனால் கேட்டு யாரும் இல்லை என்று சொல்லப்படாத நிலையில் பெருமானார் வாழ்கிறார்கள். கொடுத்தார்கள். எப்படி கொடுத்தார்கள்? அவர்கள் கொடுத்த அளவு ஒரு சமுதாயத்தின் மீது வறுமையின் பயம் இல்லை, எல்லாரும் ஈமானுக்கு வாங்க, நிறைய நபி தந்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸை எடுத்து பார்த்தால் பல நூறு ஆடுகளை கொடுத்தாங்க ரசூல் என்பதை விட பல ஆயிரம் ஆடுகளை கொடுத்தாங்க. பல ஆயிரம் ஆடுகளை. அவங்க வீட்டுல ரொட்டிக்கு ஆணம் இல்லை, நபியின் வீட்டில் ரொட்டி இருக்கிறது, ஆணம் இல்லை. பல ஆயிரம் ஆடுகளை இங்கே ஒருவருக்கு அன்பளிப்பாக தருகிறார்கள். அந்த உள்ளம்தான் வாழ்க்கை. Allah நமக்கு அந்த உள்ளத்தை நசீபாக்குவானாக. விரிந்த உள்ளமுடையவர்கள் எங்கும் போற்றப்படுகிறார்கள், அங்கும் போற்றப்படுகிறார்கள். லட்சோப லட்ச மக்களின் நல்ல துஆ உடையவர்களாக மாறுகிறார்கள். லட்சோப லட்ச மக்களின் துஆ. உள்ள மட்டும் கொஞ்சம் விரிவா இருக்கணும், விசாலமா இருக்கணும். நம்ம சாப்பிடுறோமோ இல்லையோ, தனக்கு போக தானம் அப்படிங்கிறது பழமொழி. பெருமானாரின் வார்த்தை தனக்கே இல்லாமல் மற்றவர்களை தேர்ந்தெடுக்கும் வாழ்க்கை. ஒயூசிரூன அலா அன்புசியும் வலவு கான பிஹிம் ஹசாசா. நபிக்கு அவர் தோழர்கள் இருந்தார்கள், தங்களுக்கு நிறைய தேவை இருக்கும், தேவை இருக்க மற்றவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். Allah அந்த வாழ்க்கையை நமக்கு தருவானாக. நமக்கு தேவை இருக்க மற்றவங்களை தேர்ந்தெடுக்கும் போது அல்லாவே கிடைச்சிக்கிறான். Allah கிடைக்கிற இடம் சிலது இருக்குது. Allah பார்க்கிறான், என் அடியானுக்கு தேவை இருக்குது, இப்ப இவன் என்ன பண்ண போறான்னு பார்க்கிறான். தனக்கு தேவை இருக்க மற்றவர்களுக்கு கொடுக்க முன் வரும்போது Allah அவரை தான் தேர்ந்தெடுக்கிறான். அவன் தேர்ந்தெடுத்தால் தனக்கு தேவை இருக்க அவருக்கு கொடுத்த போது Allah முடிவு செய்கிறான், மற்றவங்கள்ட்ட கொடுத்ததை சேர்த்து இவர்கிட்ட கொடுத்து விடுகு என்கிறான் Allah. Allah கொடுத்துட்டா யாரும் தடுக்க முடியாது. கொடுப்பவன் அவன், அவன் கொடுத்ததை தடுக்க யாரும் இல்லை. லா மானிய லிமா அத்தைதா. பெருமானார் துஆ செய்வாங்க, ரப்பே நீ கொடுத்தால் நீ கொடுத்தால் அதை தடுக்கும் சக்தி இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை. Allah நிரம்ப கொடுப்பானாக.
அவன் கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாது. இன்றைக்கு நாம் அவனிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம். அவனிடத்திலிருந்து வாங்குகிற அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டுமா இல்லையா? அஷாரி கூட்டம் யமன் தேசத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். வள்ளல் நபிகள் அவர்களை உட்கார வச்சு, ஒரு ஆள் இல்ல ரெண்டு ஆள் இல்ல, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களை உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கறாங்க. பெருமானார், நம்ம வீட்டுல ஒரு பத்து பேருக்கு விருந்து கொடுக்கறதே நமக்கு ஒரு கஷ்டமா இருக்கும். ஒரு தடவை கொடுக்கலாம் ஒரு பத்து பேருக்கு விருந்து. டெய்லி ஒரு பத்து பேருக்கு விருந்துனா இன்னும் சிரமமா இருக்கும். ஆனா டெய்லி யமனிலே இருந்து வந்த ஒரு பெரிய ஜமாத், பெரும் கூட்டம், ஃபேமிலியா வந்திருக்கிறாங்க எல்லாரும். அவ்வளவு பேரையும் உட்கார வச்சு சாப்பாடு. ஒரு நாள் சாப்பாடு வரல, ஒரு நாள் வரல. மதியமாச்சு, கிட்டத்தட்ட லுகரை தாண்டி நேரம் போயிட்டு இருக்குது. இங்கே ஒரு சின்ன சலசலப்பு இருக்கிறவங்களுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பலையே இன்னும், ஞாபகப்படுத்தி ஒருவரை அனுப்பி வைக்கிறாங்க. கேட்கல, கேட்க மாட்டாங்க சஹாபாக்கள். கேட்கறது பழக்கம் இல்லை. Allah நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யட்டும். Allah வை தவிர யார்ட்டையும் கேட்க கூடாது, அதுல உறுதியா இருப்போம். கேட்கறது Allah ட்ட தான் கேட்கணும், யார்ட்டையும் கேட்க கூடாது. அடுத்தவங்கள்ட்ட கேட்டா அது அவமானம், கண்ணிய குறைவு. ரப்புட்ட கேட்டா கண்ணியம். ரப்பு நேரடியா கொடுக்கறதுன்னு இல்லை, யார்கிட்ட கேட்கணும்னு நினைச்சோமோ அவரை வச்சே நம்ம கொடுத்துருவான். ஆனா நம்ம கேட்கறது அவன்கிட்ட கேட்கணும். Allah உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்றைக்கு சாப்பாடு லேட்டு. பெருமானார்ட்ட சாப்பாடு அனுப்புங்கன்னு சொல்லல, ஒருவரை ஞாபகப்படுத்தி இன்னும் வந்து சேரல உணவு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவர் மஸ்ஜித் நபவி உள்ள வருகிறார். உள்ள வருகிறார். வந்தவர் நபி இடத்துல கேட்கல, நபிட்ட கேட்கல. உள்ள வர்றதுக்குள்ளால் வெளியில இருந்து அவர் நுழையும் போது ஒரு ஆயத்து காதுல விழுது. குர்ஆனுடைய ஆயத்து, மாமின் தாபத்தின் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த பூமியில் வாழ்கிற உயிரினங்கள் அனைத்திற்கும் இரணம் கொடுப்பது Allah வின் பொறுப்பு அப்படின்னு ஒரு ஆயத்து. அந்த ஆயத்தை அவர் ஸ்டாப் பண்ணிட்டு உள்ள வந்து கேட்கல. இல்ல சாப்பாடு இன்னும் வரல, ஞாபகப்படுத்த வந்தவர் ஞாபகப்படுத்தணுமா இல்லையா? வானிலை இங்கே இருப்பவர்களுக்கெல்லாம் உணவளிப்பது Allah வின் பொறுப்பு என்று வசனம். அது அவர் காதில் விழுது. உடனே திரும்பி போயிட்டார். அங்க போனா அந்த மக்கள், யமன் தேசத்து மக்கள், என்ன போயிட்டீங்களா, சொன்னீங்களா, ஏற்பாடு ஆயிட்டுன்றார்.
என்ன ஆயிட்டு? சாப்பாடு ஏற்பாடு ஆயிட்டுன்றார். ஆனா இவர் சொல்லவே இல்லை. இங்க கொஞ்சம் மறந்துட்டாங்க கொடுத்து அனுப்புறதுக்கு, சொல்லல. அங்க கேட்டா ஏற்பாடு ஆயிட்டுங்கிறார். ஒரு பத்து நிமிடம் தாமதிக்கும். கதவை தட்டப்படுகிறது. கதவை தட்டுறாங்க. தட்டின உடனே இங்க இருந்து எழுந்திருச்சு போய் பார்த்தா வெளியில ஆள் நிக்குது. கதவை திறந்தா உணவு வருது. உணவு கொண்டு வைக்கிறாங்க. அப்ப கரெக்ட் அவர் சொன்னாரு, ஏற்பாடு ஆயிட்டுன்னாரு. அங்க இருந்தா வந்திருக்குன்னு உள்ள வந்தா வகை வகையா உணவுகள் எல்லாரும் சாப்பிட்டாங்க. அன்னைக்கு எப்போதை விட சாப்பாடு கொஞ்சம் கூடுதலா வந்திருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சாபாக்கள் சேமிச்சு வைக்கிறது இல்லை, உடனே அந்த சாப்பாடை பாக்ஸ்ல வச்சு நபிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. நாயகமே, இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா வந்து விட்டது, மிச்சம் இருக்குது, மற்றவங்களுக்கு பயன்படுத்துங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சாப்பாடு நபி தர்பாருக்கு வருது. யார சூழல் கொஞ்சம் மிச்சமாகி போச்சு. நபிக்கு அப்பதான் சொல்றாங்க, நான் அனுப்பி வைக்கலையேன்னாங்க. நான் அனுப்பலையே. இல்ல தாங்க தான் அனுப்பி வச்சதா சொன்னார். யாரு சொன்னா? அவரை கூப்பிடுங்க. அவரை கூப்பிட விட்டாங்க. அவர் வந்தார். என்னப்பா நீ வந்து கேட்கலையேப்பா? அம்மா நான் வந்தேன் கேட்கறதுக்கு. இந்த ஆயத்து ஓதப்பட்டுச்சு. உமாமின் தாப்பத்தின் ஃபில் அர்ல் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த பூமியில் வாழ்கிற உயிரினங்கள் அனைத்திற்கும் இரணம் கொடுப்பது என் பொறுப்பு Allah சொல்லிட்டான். அந்த ஆயத்தை கேட்டேன். அப்புறம் நம்ம ஏன் போய் இங்க ஞாபகப்படுத்தணும்? அவன் பொறுப்புல என்னைக்கு அவன் மறக்க மாட்டான். அந்த நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் Allah நசீபாக்குவானா. நான் இன்றைக்கு சொல்ல வருகிற செய்தி, நாம் கவனக்குறைவாகவே ஓதுகிறோம், கவனக்குறைவாகவே துஆ செய்கிறோம், கவனக்குறைவாகவே தொழுகிறோம், கவனக்குறைவாகவே திக்ர் செய்கிறோம். Allah Allah என்று நாவு சொல்கிறது, உள்ளம் மறந்து போயிருக்கிறது. அல்லாஹுவே என்று கையேந்துகிறோம், உள்ளம் மறந்து போயிருக்கிறது. அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறோம், உள்ளம் மறந்து போயிருக்கிறது. இங்கே நம்முடைய துஆக்கள், நமது திக்ருகள், நம்ம குர்ஆனை ஓதுகிறோம், உள்ளம் எங்கோ இருக்கிறது. இன்னும் பல பேர் பொருளே தெரியாமல் ஓதுகிறோம். பொருளே தெரிவதில்லை அவருக்கு. அந்த பொருள் கேட்க வந்தவர் நின்னு போயிட்டார். பெருமானார் கூப்பிட்டு கேட்டாங்க, என்னப்பா நீ சாப்பாடு கேட்க வந்தாயின்னு சொல்றாங்களே, யாரு கொடுத்தாங்க? இல்ல நாயகமே வந்தேன், குர்ஆனுடைய ஆயத்தை காதுல கேட்டேன், எல்லாருக்கும் ரிசுக்கு அல்லாஹ்வுடைய பொறுப்பு உண்டு, அப்ப நம்ம பொறுப்புல இருக்கிறது கிடைச்சிடுவோம், நான் போயிட்டேன்னார். நபி அவங்க அந்த சாப்பாடை சாப்பிட்டு சாபாக்கள் சொன்னாங்க, இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் கூடுதலா வந்துச்சு, ரொம்ப நிரம்ப வந்திருக்குது, எப்போதும் இல்லாத அளவுக்கு ருசியா இருந்துச்சுன்னாங்க. சர்க்காரை ஆளும் அந்த மிச்ச சாப்பாடை வாங்கிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா, இது அவன் டைரக்டா கொடுத்த உணவுன்னாங்க. அவன் டைரக்டா கொடுத்துட்டான். ஏன்னா அவன் பொறுப்பு குர்ஆன் ஆயத்தை அவர் நம்பி விட்டார். இந்த பூமியில் இருக்கிற உயிரினங்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பது அல்லாஹ்வின் பொறுப்பு என்று வந்த குர்ஆனை அவர் நம்பினார். அவன் டைரக்டா கொடுத்துட்டான். இன்னைக்கு அங்கிருந்தே ரிசுக்கு வந்திருக்கு, இந்த ரிசுக் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றார். Allah நமக்கு தௌஃபீக் செய்வானாக. Allah எப்போதும் அப்படி செய்யறது இல்லை.
காரணங்களை வச்சுதான் காரியத்தை நடத்துறது. அப்படி நமக்கு ரிசுக்கு வந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு போக மாட்டோம், புருணைக்கு போக மாட்டோம், மலேசியாவுக்கு போக மாட்டோம், துபாய்க்கு போக மாட்டோம், சிங்கப்பூர் எங்க போவோம்? அல்லாண்டு வீட்டுல உட்காருவோம், வானத்திலிருந்து ரிசுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது அல்ல ரப்புடைய நாட்டம். நீ உழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், கடல் கடந்தும் நீ வாழ வேண்டும், அது அல்லாஹ்வின் ஏற்பாடு. ஆனால் நம்பிக்கை மாத்திரம் நீ கடல் கடந்து போன இடத்தின் மீது இருக்க வேண்டாம், என் மீது இருக்க வேண்டும். எங்கும் நீ செல்லலாம், விசாலமாக உழைக்கலாம், உள்ளம் என்னோடு இருக்க வேண்டும். என் ரப்புதான் என்ற உன்னுடைய நம்பிக்கை பிறக்கணும். என்னை மறந்த தொழுகை வேண்டாம், என்னை மறந்த திக்ரு வேண்டாம், என்னை மறந்த துஆ வேண்டாம். பெருமானார் சொன்ன ஒரு செய்தி அழகா இருக்கும். இன்னல்லாஹ லா யக்பலு துஆ அன் கல்பின் லாஹின். Allah வை மறந்த இதயத்தில் யார் நின்று கேட்கிறார்களோ அந்த துஆவை Allah ஏற்றுக்கொள்வதே இல்லை. இப்ப தப்பு நம்ம பேர்ல இருக்குது. நிறைய கேட்கிறோம், கிடைக்கிறது இல்ல. நம்ம கல்வி இல்லாம கேட்கிறோம், அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். நம்ம கல்பு அப்ப நீங்க சிந்திங்க, துஆ ஓதும் போது உங்க கவனம் எங்க இருக்குன்னு பாருங்க. யா Allah யா அல்லாஹ்னு கேட்போம், மனசு எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கும். மனம் வெளியே இருக்கிற மனிதன் கேட்கிற துஆவை Allah ஏற்பது இல்லை. அவன் அழகாக நடக்கிறான் என்கிறேன், அவன் நான் கேட்டு தடுக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. அவன் கொடுக்க காத்திருக்கிறான். என்ன கேட்க வச்சவன் அவன் தானே. நீ துஆ கேளுன்னு எண்ணத்தை போடுறவன் அவன் தான். அவன் கேட்க வச்சு கொடுக்க ஆசைப்படுறான். Allah வை பொறுத்தவரையில் அவன் ரெண்ட பிரியப்படுவான். அவனை புகழ்றத அவன் பிரியப்படுறான். மனிதன் தன்னை புகழ பிரியப்படக்கூடாது, ரப்புக்கு அவனை புகழ்றது பிரியம். குர்ஆனுடைய ஆயத்து கடைசி பூரா பாருங்க. இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக், இன்னல்லாஹ தவ்வாபுன், இன்னல்லாஹ கஃபூருன். Allah மன்னிப்பாளன், Allah கருணையாளன், Allah கண்ணியமானவன், Allah மகத்தானவன், Allah அருளுக்குரியவன், Allah மன்னிப்பவன், Allah ரிசுக்களிப்பவன். தன்னை புகழ்ந்தே குர்ஆனின் வசனங்கள் முடியும். அவன் தன்னை புகழ்வதை பிரியப்படுகிறான். நமக்கு சொன்னான், புகழை நீ விரும்பக்கூடாது என்றான். Allah நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. ரெண்டாவது, Allah பிரியப்படுறது என்னிடத்துல நீ கேட்கணுங்கிறான். உனக்கு பிரச்சனைனா எங்கிட்ட கேளு, பிரச்சனைனா என்னிடத்துல சொல்லுங்கிறான். நம்ம அவன்கிட்ட சொல்றது இல்ல, உடனே வெளியில போயிடுறோம். யார்ட்டையாச்சும் சொல்றோம், வீட்டுல சொல்றோம், நண்பர்கள்ட்ட சொல்றோம், இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது. Allah சொல்றான், உனக்கு எப்ப பிரச்சனை வருதோ என்கிட்ட கூப்பிட்டுரு, எங்கிட்ட சொல்லு. இதுலயும் நம்மள்ட்ட பலகீனம். சொல்றதுன்னு ஒண்ணு இருக்கு, அல்லாட்டே சொல்றாரு. இப்ப நல்லா வெளியில போவேன், திடீர்னு கொஞ்சம் டயர்டா இருந்தா, ரப்பே பயணம் செய்ய வேண்டியிருக்குது Allah, கொஞ்சம் டயர்ட்னஸா இருக்கிறேன், கொஞ்சம் கவனிச்சுக்க ரப்பே. அப்புறம் கொஞ்ச நேரத்துல டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும். நான் மிகைப்பாலாம் சொல்லல, அல்லாட்ட சொல்லி பாருங்க, அவனுக்கு தெரியும். என்கிட்ட சொன்னா நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறான், நிறைவேற்றுறேங்கிறான். சொல்றது இல்லையே.
எனக்கு கொஞ்சம் மாதிரியா இருக்கு அப்படின்னு என் மனைவிட்ட தான் சொல்றோம். ஏம்மா இன்னைக்கு என்னமோ தெரியலம்மா ஒரு மாதிரியா இருக்குது, பிள்ளைகிட்ட சொல்றோம், வீட்டுல சொல்றோம். முதல்ல அல்லாட்ட சொல்லுங்கிறாங்க நபிகள் நாயகம். Allah கொஞ்சம் ரஃப் இதா இருக்கு இன்னைக்கு, ஏதோ ஒரு மாதிரியா நெஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, Allah நீ லேசாக்கிடு என்று சொல்லுங்கள். அவன் உங்கள் பிடரி நரம்பை விட பக்கத்தில் இருக்கிறான். அவனிடத்தில் சொல்ல பழகணும், கேட்க பழகணும். கேட்டால் அவன் கொடுப்பான். பெருமானார் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப அழகா இருக்குது. இன்னல்லாஹா யக்லபு அலா மல்லா யசால்னாங்க. அல்லாட்ட போய் தன் தேவையை யாரு கேட்க மாட்டாங்களோ அவங்க பேர்ல Allah கோவப்படுவான்னாங்க. Allah யார்கிட்ட கோவப்படுறானா? தண்டை வந்து பிரச்சனையை சொல்ல மாட்டுக்கானே அடியான், தன் தேவையை கேட்கறது இல்லையே. எதுல்லாஹி மல்லான்னாங்க ரசூலுல்லாஹ். Allah கை நிரம்ப இருக்குதுன்னாங்க. அவன் கைங்கிறது நிறைய வச்சிருக்கான்பா. ராத்திரியிலையும் கொடுக்கிறான், பகல்லையும் கொடுக்கிறான். கொடுத்து கொடுத்து உலகம் பிறந்த காலம் முதல் இன்று வரைக்கும் கொடுக்கிறான். கொடுத்து அவன் கை குறையிறது இல்ல. ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல வருது, எதுல்லாஹி மல்லா சஹாவுல் லைலி வன்னஹார். Allah ராத்திரி எல்லாம் கொடுக்கிறான், பகலெல்லாம் கொடுக்கிறான். நம்ம ராத்திரி கொடுப்போம், சில பேர் பகல்ல தான் கொடுப்போம், சில பேர் ராத்திரி கொடுக்கறது இல்ல. Allah வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். டுவெண்ட்டி ஃபோர் அவர் கொடுக்கிற ஒரு ஆள்னா ரப்ப மட்டும்தான். ஒரு மணிக்கு கேட்கிறான் அடியான் கொடுக்கிறான், ரெண்டு மணிக்கு கேட்கிறான் கொடுக்கிறான், விடியல மூணு மணிக்கு நின்று கையேந்திரம் Allah கொடுக்கிறான். Allah வேலை என்ன? கொடுத்துக்கிட்டே இருக்கிற வேலை, கேட்டுக்கிட்டே இருக்கிற வேலை நம்ம எடுத்துக்கிட இல்லையே. நமக்கு கொடுக்கறதுனால அவன் ஒண்ணும் குறைஞ்சு போக போறது இல்ல. Allah வுக்கு கோபம் வருதான், எல்லாரும் கேட்கிறானே இந்த ஆள் மட்டும் கேட்கறது இல்லையே, Allah நம்ம பேர்ல கோபப்படுறான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கணும். மனுஷங்கள்ட்ட கேட்கவே கூடாது. மனுஷங்களுக்கு விஷயத்துல பெருமானார் சொன்னாங்க, வாயை பொத்தி வாழ்றவனே சிறந்தவன். நாங்க Allah தௌபி செய்வானா? நிறைய நேரத்துல வாய் திறக்காம இருந்தா பாக்கியம். மௌனமா இருக்கிற மனுஷங்களை பார்த்தா அவங்க கூட கொஞ்சம் நெருக்கம் வச்சுக்கோங்கன்னாங்க. மௌனமா வாழ்ற மனுஷங்களை பார்த்தா கொஞ்சம் நெருக்கம் வச்சுக்கோங்க. ஏன் யா ரசூலல்லாஹ் அவங்களோட நெருக்கமா இருக்கணும்? அந்த மௌனமா இருக்காங்கல்ல, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஞானம் கிடைக்கிறதுன்னாங்க. ஞானம் கிடைக்குது. மௌனமா வாழ்றாங்கன்னா ஞானம் பெறுறாங்க. அவங்க கூட நெருக்கமா இருங்கிறாங்க ஹாத்தமுன் நபியின். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய அருமையான சீடர் மாணவர் அல்லாமா அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க சபையில ஒரு பழக்கம், பாடம் நடத்துவாங்க. பாடம் நடத்திட்டு கேள்வி கேளும்பாங்க. யாராவது மார்க்கத்துல சந்தேகம் இருந்தா கேளுங்க. எல்லாரும் கேட்பாங்க, பதில் சொல்லுவாங்க. மார்க்கத்தை கேட்கணும், பதில் சொல்லணும், தேவையில்லாம கேட்க கூடாது.
தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும், அவங்க கேட்க சொல்லுவாங்க, கேட்பாங்க, பதில் கிடைக்கும். சில இடத்துல மௌனம், சில இடத்துல கேள்வி. ஒருத்தர் கேட்கவே மாட்டார், அப்படியே ஒரு மூலையில் அமைதியா இருப்பார். அல்லாமா அபு யூசுப் ஒரு நாள் அவரை கூப்பிட்டு, எப்பா எல்லாரும் கேட்கறாங்க, நீனும் கேளுப்பான்னாங்க. அவருக்கு ஒன்னும் ஓடல, கேட்க சொல்லிட்டாங்களே, என்னத்தை கேட்கறது, கேட்க சொல்லிட்டாங்களே நம்மை, என்ன கேட்கறது? கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவர் கேட்டாராம், இமாம் அவங்களே, மத்தா எப்துரு சாயும், ஒரு நோன்பாளி எப்ப நோன்பு திறப்பாருன்னு கேட்டார். அவர் என்ன கேட்டார்? ஒரு நோன்பாளி எப்ப நோன்பு திறப்பார்? அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பரவாயில்ல, அவரும் கேள்வி கேட்கிறார். இதா ஹர்பத ஷம்ஸ், சூரியன் மறைந்தால் நோன்பு திறந்துட வேண்டியதான் நாங்க. உடனே அவர் அடுத்த கேள்வி கேட்டார், இதாலம் தகருப் இலா நிஸ்பில் லைல், ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் அது மறையாட்டா என்ன பண்றதுன்னு கேட்டார். ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் சூரியன் மறையாம இருந்தா அப்ப எப்படி நோன்பு திறக்கிறதுன்னு கேட்டார். அபு யூசுப் சொன்னாங்களாம், Allah உன் தகுதி அறிஞ்சுதான் உன்னை அமைதியா வச்சிருந்துட்டான், நான் தான் உன்னை கிளப்பி விட்டுட்டேன்னாங்க. Allah உன் தகுதி அறிஞ்சுதான் உன்னை அமைதியா வச்சிருந்தான், வாய் திறக்காம நீ இருந்தியே அதான் உனக்கு கயிறு, நான் தான் உன்னை பேச வச்சுட்டேன். ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் எந்த காலத்துலப்பா சூரியன் மறையாம இருக்கும் சொன்னாங்க. சில பேர் மௌனமா இருக்கிறது தான் பாக்கியம்னாங்க. சில பேர் மௌனமா இருக்கிறது தான், நான் உன்னை கிளப்பி விட்டுட்டேன், கேள்வி கேள்வின்னு சொன்னதுனால என்னத்தையோ கேட்கிறேன். இங்கே நான் சொல்ல வர்ற செய்தி, மௌனம் பல பேருக்கு வெற்றி, பல பேர் கேட்டால் பாக்கியம். சாலிஹீன்கள் பேசும்போது பாக்கியம் பெற்றாங்க, தேவையில்லாத பேச்சுக்களை சுருக்கிய போது வெற்றி பெற்றாங்க. தூபான் லிமன் தக்கல்லமா, பேசுகிறவருக்கு சோபனம் உண்டாகட்டும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறவருக்கு சோபனம் உண்டாகட்டும். இந்த மௌனம் அல்லவா ரசூலுடைய சுன்னத்து? பேசுனா சோபனம்ங்கிறார்களே பெருமானார். யாரு? எந்த பேச்சு? ஃபகனிமா லிமன் தகல்லமா ஃபகனிமா, அவர் பேசினார், அந்த பேச்சு உலகத்திற்கே பாக்கியமானது, மக்களுக்கெல்லாம் பிரயோஜனமானது. அந்த பேச்சு பல பேருக்கு ஹிதாயத்தை கொடுத்தது, பல பேருக்கு விலாயத்தை கொடுத்தது. அவர் பேச்சை கேட்டு நிறைய பேர் தங்களை மாற்றிக் கொண்டார்கள். அதனால் அவருக்கு Allah வின் பாக்கியம் கிடைத்தது. அவருக்கு சோபனம் உண்டாகட்டும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Allah அந்த பேச்சை நம்ம பேச்சை ஆக்கி வைப்பானாக. நம்ம பேசணும், இந்த பேச்சு லட்சோப லட்ச மக்களின் இதயத்தை மாத்தணும். அவர்களுக்கு வாழ்த்துக்கள் எங்கிருந்து கிடைக்கிறது? சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து வாழ்த்துக்கள். அந்த பேச்சு பல்லாயிரம் மக்களை மாற்றியதே, அவருக்கு அது பாக்கியம். நீங்க ஞாபகம் வைங்க, நம்ம பேசணும், நம்ம பேசினால் அந்த வார்த்தை பிரயோஜனம் கொடுக்கணும். என் மனைவிட்ட தான் நான் பேசுறேன், அவங்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கணும். என் பிள்ளைங்கள்ட்ட தான் நான் பேசுறேன், பிரயோஜனம் கொடுக்கணும். மேடையில போய் பேசுற பேச்சு இல்லது, அது மட்டும் இல்ல, நம்ம ஞாபகம் வைக்கணும், நம்ம வீட்டுல பேசினாலும் நாட்டுல பேசினாலும் வியாபாரத்துல உட்கார்ந்து பேசினாலும் இந்த பேச்சு பாக்கியமா இருக்கணும். அதுல பெருமக்கள் எழுதுறாங்க, பாக்கியம் கிடைக்கணும்னா அந்த பேச்சு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும். பொய் இருக்கக்கூடாது, புறம் இருக்கக்கூடாது, கூடுதல் குறைவு இருக்கக்கூடாது, இன்னொருத்தர மனசை புண்படுத்துறதா இருக்கக்கூடாது. என் பேச்சு எனக்கு பாக்கியமாகணும். Allah உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானா. என் வீட்டுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஒரு அம்மா சொல்லுச்சு, ஹதரத் எங்க வீட்டுக்காரர் வர்றாரு, துவா செய்யுங்க, கல்யாணமாகி ஆறு வருஷம் ஆச்சு, சந்தோஷமா Allah பறக்க செய்யட்டும், Allah சிறப்பா நல்ல மாதிரி அவர் வரட்டும், அதுக்கு துவா செய்ய சொல்லல, அங்கே இருக்கிறதுக்கு துவா செய்யுங்க. என்ன எங்கம்மா இருக்க சொல்ற, அவர் வெளிநாட்டுல இருந்து வர்றாங்கிற அங்க இருக்கட்டும். டெய்லி ஒரு மணி நேரம் ஃபோன் பண்றாரு, அழகா பேசுவார் ஹதரத், சந்தோஷமா இருக்கும் ரெண்டு பேரும். அவர் ஊருக்கு வந்துட்டா டெய்லி ரெண்டு சண்டை போட்டுருவாரு, ஒரே பிரச்சனை தான் வீட்டுல. வீட்டுக்கு வந்தா நல்ல பேச்சு இல்ல, வெளிநாட்டுல இருந்தா நல்லா பேசுறாரு, இங்க வந்தா எங்கிட்ட சந்தோஷமா பேசுறது இல்ல, அதனால அவர் அங்க இருக்கிறதுக்கு ஏதாவது துவா செய்யுங்கிறாங்க. இது வாழ்க்கையா என்று கேட்கிறேன். நான் ஊரில் என் மனைவியின் அருகாமையில் இருப்பதை கூட என் மனைவி நேசிக்கவில்லை என்றால் என் வார்த்தையில் எத்தனை தடித்த தன்மைகள் இருக்கிறது, காயப்படுத்தும் ரணம் இருக்கிறது, அந்த வார்த்தைகளில் இரத்த சொட்டுகள் விழுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்ன வார்த்தை பேச வேண்டும், அந்த பேச்சு பாக்கியமாகணும். அப்ப நம்ம மனைவி பக்கத்துல இருக்கிறது கூட நம்ம மனைவிக்கு பாக்கியமாகணும்னா அப்படிப்பட்ட பேச்சு நம்ம நாவு இருக்க வேண்டும். இங்கே நான் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில எடுக்கணும். ஏதோ பயானுங்கிறது கூடுறது, பேசுறது, கேட்கறது, ரசிக்கிறதுலாம் இல்ல. இது என் வாழ்க்கை. உங்களின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உருவாகணும். என் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு பாக்கியம் அளிக்கிற வார்த்தையாக நான் மாத்தணும். நான் டெய்லி பேசுறேன், எல்லாரும் தான், எல்லாருக்கும் சொல்ல, நான் எனக்கு சொல்லல, டெய்லி பேசுறோம். குறைந்த ஒரு நாளைக்கு ஒரு நூறு வார்த்தை பேச மாட்டோம், ஒரு ஐநூறு வார்த்தைகள் பேச மாட்டோம். நண்பர்களிடத்திலே பேசுகிறோம், மனைவியிலே, பிள்ளைகளிலே. நான் பேசுற பேச்செல்லாம் எனக்கு பாக்கியமாச்சா என்று நீங்கள் யோசித்தால் அல்ஹம்துலில்லாஹ் பேச்சும் பாக்கியமாகும். Allah எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆக நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் கவன சிதறல் தான் நமது சந்தோஷத்திற்கு தடை. கவனம் சிதறியதுதான் Allah நமக்கும் நெருக்கம் ஏற்படாம போச்சு. கவனம் சிதறியதால் தான் நம்ம துவா ஒப்புக்கொள்ளாம படாமல் போச்சு. கவனம் சிதறால் தான் என் திக்கரை கொண்டு என்ன அமைதி கிடைக்கணுமோ அது கிடைக்காம போச்சு. Allah சொன்னானே குர்ஆன்ல, அலா பிதிக்ரில்லா தத்மஇன்னுல் குலூப், Allah வை திக்ர் செய்வதால் உள்ள அமைதி பெறுங்கிறான். குர்ஆன் வாக்கு அது, அது உண்மை. எவ்வளவு பேர் திக்ர் செய்யறாங்க, ஆனா மன அமைதி வரலையே.
Allah சொன்னது பொய்யா? அலா பிதிக்ரில்லா, Allah வெறும்னு சொல்லல. அலா அறிந்து கொள்ளுங்கள், நன்கு அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லா என்னுடைய திக்ரை கொண்டு தத்துமையின்னுல் குலூப், இதயங்கள் நிம்மதி பெறும். இன்னைக்கு நான் திக்ரு செய்யறேன், அல்லாஹு Allah. நாங்க பையத்து கொடுக்கும் போது நாலாயிரம் தடவை ஓதுங்கிறோம், அல்லாஹு Allah அல்லாஹு Allah. எதுக்கு? இந்த வார்த்தை மனசை அமைதிப்படுத்தும். திக்ரு செய்யறோம், அமைதி கிடைக்கலையே. ஏன்? என் கவனம் இல்லாததாலே, என் கவனம் சிதறியதாலே. என் ரப்பை கூப்பிட்டேன், என் ரப்போடு என் மனம் இல்லை, நாவு இருந்தது. அதனாலதான் கல்ப திக்ரின்னு ஒண்ணு வச்சிருக்கோம். கல்ப திக்ருன்னா நம்ம எங்கேயோ இருப்போம், கல்பு மட்டும் திக்ரு செய்யும். அது எவ்வளவு பெரிய பாக்கியம். இதயம் அல்லான்னு துடிச்சுக்கிட்டே இருக்கும். ஹார்ட்டினுடைய துடிப்பு Allah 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 Allah. அந்த திக்ரு பையத்துல அதை கொடுத்துடுறது. ஹார்ட் அல்லான்னு துடிச்சிச்சுன்னா, ஹார்ட் ஒரு செகண்ட்ல எத்தனையோ தடவை துடிக்குது. அது அப்படி துடிக்கும் போதும் Allah, அது நிற்கும் போதும் Allah, சொர்க்கத்துக்கே போயிடுவோம். துடிக்கும் போதும் Allah, ஹார்ட் நின்னு Allah நிற்கும். அந்த ஹார்ட் துடிச்சு மௌத்தான பின்னாலே கொஞ்ச நேரம் பஸ் இருந்துட்டே இருக்கும். அந்த துடிப்பு பூரா என் ரூஹு அடங்குனாலும் அல்லாங்கிறது அடங்காதுங்கிறான். Allah தௌஃபீக் செய்யட்டும். கவன சிதறல்கள்.